வெறும் வாஷிங் மிஷின்களை மட்டுமே வச்சு swiggy நிறுவனம் பல லட்சம் கோடிகளை வந்து டேர்ன் ஓவர் பண்ணாங்க அப்படின்னு சொன்னா உங்களால் நம்ப முடியுதா? அவங்க அந்த விஷயத்தை எப்படி சாத்தியப்படுத்தினாங்க அப்படின்ற பற்றின ஒரு டீட்டெயிலான பிஸ்னஸ் சக்ஸஸ் ஸ்டோரியை தான் இந்த வீடியோ நம்ம வந்து டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Business Ragasiyangal அப்படின்ற நம்முடைய யூடியூப் சேனல். நம்ம சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னா மறக்காம கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் டெலகிராமில் நம்ம இன்னும் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கோம், அங்கேயும் கொஞ்சம் நம்மளை ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. சில வருஷத்துக்கு முன்னாடி swiggy நிறுவனம் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கிற டாப் ஃபைவ் மெட்ரோபாலிட்டன் சிட்டிஸில் தான் வந்து அவங்களோட சர்வீஸ் வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போவே அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஹெவி காம்படிஷன் இருந்துச்சு. ஸ்விக்கியோட பார்த்தீங்கன்னா ஜொமேட்டோ, ஊபர் ஈட்ஸ், ஃபுட் பாண்டான்னு ஒரு ஹெவி காம்படிஷன் வந்து இருந்துச்சு. அதனாலேயே swiggy நிறுவனத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எக்கச்சக்க ப்ரெஷர் இருந்துச்சு. கண்டிப்பாக நம்ம இந்த இண்டஸ்ட்ரியில் வந்து நம்ம தான் லீடர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ப்ரூவ் பண்ணக்கூடிய ஒரு கட்டாயத்தை வந்து தள்ளப்பட்டாங்க. அதனால அவங்க என்ன ஒரு முடிவு பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருஷத்துக்கு பத்து சிட்டி மட்டுமே எக்ஸ்பேண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்த ஒரு இடத்துல வந்து அடுத்த வருஷத்துக்குள்ள நம்ம வந்து எப்படியாச்சும் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் சிட்டிஸில் வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணணும் நம்மளோட சர்வீஸ் நம்மளோட சர்வீசஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணாங்க. அதுக்கான டீட்டெயில்டு பிஸ்னஸ் அனாலிசிஸில் வந்து இறங்கினாங்க. அப்போது அவங்களுக்கு கிடைச்ச ஒரு விஷயம் தான் அவங்களுடைய இந்த பிஸ்னஸ் மாடலையே வந்து சேஞ்ச் பண்ணுச்சு அப்படின்னு வந்து நம்ம வந்து சொல்லலாம். ஏன்னா இந்த ஃபுட் இண்டஸ்ட்ரி, அதாவது இந்த ஃபுட் சர்விங் இண்டஸ்ட்ரி வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு இண்டஸ்ட்ரி. ஏன்னா எல்லாருமே வந்து இந்த ஆப்பை எப்படி யூஸ் பண்ண வைக்கிறது அப்படின்றது அவங்களுக்கு இருந்த ஒரு மிகப்பெரிய சேலஞ்சாகவுமே இருந்துச்சு. ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்தியன் ஃபேமிலி வந்து அந்த மாதிரி தான் வந்து பில்ட் ஆயிருக்கு இல்லையா? ஸோ இந்தியன் ஃபேமிலிஸில் வந்து அம்மாவோ இல்லை ஒய்ஃபோ வந்து சமைப்பாங்க. ஸோ அதை வந்து அவங்க வந்து ப்ரைடாக வந்து கன்சிடர் பண்ணாங்க, நம்ம ஃபேமிலிக்கு நம்ம சமைக்கிறோம் அப்படின்ட்டு. ஸோ அவங்கள வந்து இந்த ஆப் வந்து யூஸ் பண்ண வைக்கிறது வந்து ரொம்பவே ஒரு டிஃபிகல்ட்டாக இருந்துச்சு. ஸோ இந்த ஒரு விஷயத்தை எப்படி நம்ம வந்து டேக்கிள் பண்ணலாம் அப்படின்னு வந்து swiggy நிறுவனம் நினைக்கும் போது, நம்ம ஏன் வந்து டெசர்ட்ஸ் அண்ட் கரீஸ் வந்து இது பண்ணக்கூடாது, விற்கக்கூடாது நம்மளுடைய ஆப்பில் அப்படின்ற மாதிரி யோசிச்சாங்க. அப்படி ஒரு முடிவை அவங்க யோசிச்ச உடனே அவங்க அடுத்து ஒரு முக்கியமான ஒரு அனாலிசிஸை வந்து பண்ணாங்க. என்ன அனாலிசிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் இருக்கிற எல்லா சிட்டிஸ்லையும் எந்த சிட்டியில் வந்து அதிகமான பேர் வந்து வாஷிங் மிஷின்ஸ் வந்து யூஸ் பண்ணுறாங்க, அதாவது அதிகமான ஃபேமிலிஸ் வந்து வாஷிங் மிஷின் வந்து யூஸ் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு டேட்டா வந்து எடுத்து ஒரு டாப் ஃபைவ் ஹண்ட்ரட் சிட்டிஸை வந்து சூஸ் பண்ணாங்க. அதில் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எல்லாமே டயர் டூ டயர் த்ரீ சிட்டிஸாக தான் இருக்கும். ஸோ அந்த சிட்டிஸில் வந்து இவங்களுடைய இந்த டெசர்ட்ஸ் அண்ட் கரீஸை வந்து நம்ம வந்து பிஸ்னஸ் சர்வீஸாக வந்து நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணலாம் அப்படின்னு வந்து அவங்க வந்து நினச்சாங்க. எந்த விஷயம் அந்த ஒரு ஸ்பார்க் வந்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து வாஷிங் மிஷின் கொடுக்குற அளவு வந்து ஒரு மைண்ட் செட் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக அவங்க வீட்டில் வந்து அட்லீஸ்ட் இந்த கரீஸ் அண்ட் டெசர்ட்ஸை வந்து வாங்கக்கூடிய ஒரு மைண்ட் செட் வந்து அவங்களுக்கு இருக்கும் ஆப்பில் அப்படின்ற ஒரு தாட் ப்ராசஸில் அவங்க வந்து ஒரு ட்ரையல் பேசிஸில் வந்து இந்த விஷயத்தை ட்ரை பண்ணாங்க. அது ஒரு மிகப்பெரிய சக்ஸஸாக ஆச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த ஒரு ஒரு சின்ன ஸ்பார்க் தான் இப்போ swiggy இப்படி ஒரு கிராண்ட் சக்ஸஸை ருசிக்கிறதுக்கான ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக இருந்துச்சு அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். ஸோ எந்த ஒரு பிஸ்னஸை நம்ம ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியும் அந்த பிஸ்னஸ் பற்றின ஒரு டீட்டெயிலான அனாலிசிஸ் நம்ம பண்ணி வைக்கிறது ரொம்பவே நம்ம பிஸ்னஸோடைய க்ரோத்துக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றது தான் இந்த ஸ்விக்கியோடைய பிஸ்னஸ் சீக்ரெட் மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான பிஸ்னஸ் பிஸ்னஸ் லெசன் அப்படின்னு நான் வந்து ஆணித்தனமாக அடித்து சொல்லுவேன். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். அப்படி பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அண்ட் இதே போல் நிறைய டிஃப்ரெண்டான பிஸ்னஸ் சம்மந்தமான சக்ஸஸ் ஸ்டோரிஸ், பிஸ்னஸ் பிளான்ஸ் இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. டெலகிராமில் இன்னும் நம்மளை ஃபாலோ பண்ணலாம்னா மறக்காமல் டெலகிராம்லேயும் ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு சுவாரஸ்யமான பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.